வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Madras Vivasayi. இன்றைக்கி வீடியோவில் தக்காளி செடியில் நல்ல அறுவடை பார்க்குறதுக்கு சில முக்கியமான டிப்ஸ் எல்லாம் சொல்ல போகிறேன். ஸோ அந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணாலே நம்ம வீட்லேயும் தக்காளி விதைச்சி சூப்பராக அறுவடை பார்க்கலாம். என்னென்ன டிப்ஸ்ன்னு இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
டிப் நம்பர் ஒன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தக்காளி செடி நல்ல வெயிலில் வளரக்கூடிய ஒரு செடி. ஸோ தக்காளி நடும்போது வெயில் படுற இடமா பார்த்து நட்டிங்கன்னா தக்காளியில் நல்ல அறுவடை பார்க்கலாம். தக்காளியை நிழலில் நட்டிங்கன்னா நமக்கு தேவையான அறுவடை கிடைக்கவே கிடைக்காது. ஸோ தக்காளியை நிழலில் மட்டும் நட்டுறாதீங்க. டிப் நம்பர் டூ, தக்காளிக்கு தண்ணீர் வந்து சரியான அளவு கிடைச்சா மட்டுமே அதோட வளர்ச்சி வந்து நல்லாயிருக்கும், செடியோட வளர்ச்சி. அதனால் தக்காளிக்கு வந்து தினமும் சரியான அளவு நம்ம தண்ணீர் வந்து கொடுத்துட்டே இருக்கணும்.
இப்போது டிப் நம்பர் த்ரீ, தக்காளி செடிக்கு தேவையான மிக முக்கியமான சத்து வந்து பொட்டாசியம் சத்து. இந்த பொட்டாசியம் சத்து எதில் இருக்குன்னா
சாம்பலில் தான் இருக்குது. ஸோ அந்த சாம்பல் நம்ம விறகு எரிச்சா சாம்பல் கிடைக்கும் பாருங்கள், அந்த சாம்பலை வந்து தண்ணீரில் கலந்து வந்து நம்ம செடிக்கு ஊற்றலாம். அப்படி சப்போஸ் நமக்கு சாம்பல் கிடைக்கலன்னா வாழைப்பழ தோலில் அந்த பொட்டாசியம் சத்து இருக்குது. ஸோ வாழைப்பழ தோல் இருக்குது பாருங்கள், அதை மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி அதில் தண்ணீரை கலந்து அதை வந்து செடியோட வேர் பகுதிக்கு நம்ம கொடுக்கலாம். அந்த மாதிரி கொடுக்கும்போதே அந்த பொட்டாசியம் சத்து வந்து செடிக்கு கிடச்சி செடி வந்து ரொம்ப நல்லா வளர ஆரம்பிக்கும். அடுத்து தக்காளி செடியில் வந்து பூ வச்சதுக்கப்புறம் அந்த பூ வந்து உதிராமல் இருக்கிறதுக்கு அதுக்கு வந்து கால்சியம் சத்து தேவை.
இப்போது டிப் நம்பர் ஃபோர், இந்த கால்சியம் சத்து தக்காளி செடி கிடைக்க நம்ம என்ன ஆட் பண்ணோன்னா சுண்ணாம்பு இருக்குது பாருங்கள். இந்த வெத்தலை போடுறதுக்கு சும்மா சுண்ணாம்பு ஆட் பண்ணுவாங்களே, அந்த சுண்ணாம்பு வந்து கடையிலேருந்து வாங்கி அதில் வந்து தண்ணியில் நல்லா கலந்துட்டு அதை செடிக்கு கொடுத்தோன்னா இந்த சுண்ணாம்பு சத்து வந்து தக்காளி செடிக்கு கிடச்சி அது வந்து நல்லா பூ பூத்து காய் காய்க்க ஆரம்பிக்கும். இப்போது டிப் நம்பர் ஃபைவ், இது எல்லாம் இல்லாமல் இன்னும் செடி வந்து செழிப்பாக வளர நம்ம கொடுக்க வேண்டிய ரெண்டு முக்கியமான பொருள் எதுன்னு பார்த்தீங்கன்னா பஞ்சகாவியாவும் நல்ல புளிச்ச மோரும். இந்த பஞ்சகாவியா புளிச்ச மோர் இது ரெண்டுமே வந்து செடிக்கு அப்பப்போ ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா செடி வந்து ரொம்ப சூப்பராக வளர்ந்து நமக்கு தேவையான அறுவடையை நல்லா கொடுத்துட்டே இருக்கும். ஸோ இந்த அஞ்சு டிப்ஸுமே தக்காளி செடி வளர்கிறதுக்கு ரொம்ப முக்கியமான டிப்ஸு. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ஒரு சூப்பரான அறுவடையை நீங்களும் பார்க்கலாம். நான் இந்த அஞ்சு டிப்ஸை தான் என்னோடய தக்காளி செடிக்கு ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வரேன். என்னோடய தக்காளி செடி எல்லாமே பாருங்கள், ரொம்ப சூப்பராக பூ வச்சு நல்லா கொத்து கொத்தாக காய் வச்சுருக்கோம். இது எல்லாமே என்னோடய தோட்டத்தில் வந்த தக்காளிங்க தான். ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.